எஸ்யா கிரந்தமும் முப்பை ரெண்டாவது பதை பனாந்தரம் என்பது பாலைவனம் எடாரு அது நீர் பிராந்தம் மரஞ்செடிகள் இல்லாத இடம் లేని ప్రాంతము இந்த சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு இருக்கிறது இல்லாட்டு வந்து செழிப்பை இழந்து பாலைவனமாக உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிறது அபிவிரு உங்களுக்கு தெரியும் ஆண்டு உங்களுடைய பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றுவார் மிக தெளிசா பிரபு மஞ்சள் உணதமய மார்க்கமாக மாற்ற அவர் தான் இன்றைக்கு உலகத்தில் உள்ள ஏராளமான மக்களுடைய வனாந்திர வாழ்க்கையை செழிப்பான இடமாக மாற்றி கொண்டு வருகிறார் மாற்றி இருக்கிறார்

உங்களுக்கு செழிப்பான இடத்தே ஆண்டோர் கட்டளையிடுவார் அந்தக்கே பிரபுமிக்கு அபிவிருத்தி கருகிச்சுட்டுக்கு மார்கம் உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாறும் நீங்க ஜீவித்தமோ உலக ஸ்தித்தில மாறுத்து உங்கள் வாழ்க்கையில் அந்த அதிசயம் நடக்கத்தான் போகிறது நீ ஜீவிதவு நன்றிய அதிபத்தமாக ஆச்சீர் காரியம் ஜெய்து உங்களை பொறுத்த மட்டும் இல்லை இந்த கால வேலையில் அப்படி ஒரு நல்வாழ்வு வரும் என்று நம்புவதற்கு ஏதும் இல்லை அலாண்டி பரிசுல உதய காலம்ல அலாண்டி மஞ்சள் நமக்கு மிக லேக்க போயிடுச்சு அதை நம்ப முடியாது அது ஒரு ஒரு விதமாக சொன்னார் அந்த தெரியுது எனக்கு ஏராளம் கடன் இருக்குது அளவுக்கு கடன் இருக்கிறது அந்த ஆண்டவரே வந்தாலும் என்னை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னார் சம்பாதிச்சா அப்புல மார்க்சிக்கோன்னு தனது நாட்கள் கடந்த

வாழ விருப்பத்தை ஆவி ஊற்றப்படும் போது உங்கள் சூழ்நிலை மாறும் அது தான் விருந்து உங்களுடைய வாழ்க்கையில நன்மையும் தீமையும் நடப்பது உங்கள் கையில இருக்கிறது நீ ஜீத்துல மேலும் நஷ்டமே கருணும் உங்களுடைய ஆத்மா வாழ்வது போல நீங்கள் வாழ்ந்து சுகமா இருப்பீர்கள் நீங்கள் கத்திர கீழ்படுத்தால் அவர் உங்களுடைய வாழ்க்கையில கீழ்பிடுவார் இடத்துல கீழ்படுவார் தானு மொத்த வாழ்க்கைய செழிப்பான வாழ்க்கையை மாறும் இல்லாத உலகத்தை கொடுப்பார்

காண நாடு நீத்திய மகிழ்ச்சி ஓயாத இன்பம் உன்னதத்தில் ஓசன்னா அல்லே லோயா அதிசயம்மா ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம் நான் வாஞ்சிக்கும் நாடாம் என் இயேசுவின் நாடாம் நான் வாஞ்சிக்கும் நாடாம்

శక్తి ఉన్నదయ్యా మన ఎసయ్య నామములో శక్తి ఉన్నదయ్యా నమ్మితే చాలు నీవు పొందుకుంటాబు శక్తిని నమ్మితే చాలు నీవు పొందుకుంటాబు శక్తిని ఎసయ్య నామములో శక్తి ఉన్నదయ్యా మన ఎసయ్య నామములో శక్తి నున్నదయ్యా பாபால தோலிச்சே ஷி கலினது எசைய நாம பாப்பின பவித்திர பரிச்சே ஷித்தி கலினது எசைய நாம எசைய நாமமுலோ சிவு உண்ணதையா மன எசைய நாமோ சித்தி உன்னதைய